தூக்குடா தூக்கு, அலேக்காக சிலிண்டரை அபேஸ் செய்த சிலிண்டர் திருடர்கள், அதிர்ச்சியை ஏற்படுத்தும் சிசிடிவி கேமரா காட்சிகள் கோவையில் சமூக வலைதளங்களில் வைரலானதால் அச்சத்தில் அப்பகுதி பொதுமக்கள். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் தொழில் நகரமான கோவையில் ஏராளமான தொழில் நிறுவனங்கள் உள்ளன. இங்கு சுற்று வட்டார பகுதி, வெளியூர், வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தொழில் செய்தும் தொழிலாளர்களாகவும் கூட்டமாகவும் குடும்பத்தினருடனும் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாநகரில் நாளுக்கு நாள் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து செல்கின்றது. அதில் தங்க நகை, பணம், இருசக்கர வாகனம், ஹெல்மெட், பெட்ரோல், வாகனங்களில் உதிரி பாகங்கள், தொடர்ந்து பழங்களை அடுக்கி வைத்திருக்கும் கூடைகள், பாக்சுகள் மட்டுமின்றி தற்போது சிலிண்டரையும் அலேக்காக அபேஸ் செய்யும் சம்பவமும் அரங்கேறியுள்ளது. கோவை உக்கடம் ரோஸ் கார்டன் பகுதியில் இன்று காலை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் இண்டேன் கேஸ் என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான சிலிண்டர்கள் அப்பகுதியில் வீடுகளுக்குள் விநியோகம் செய்வதற்காக ஒரு இடத்தில் அடுக்கி வைத்திருந்தனர். இந்நிலையில் அந்த பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் சிலிண்டர்கள் அடுக்கி வைத்திருந்ததை பார்த்து அங்கும் இங்கும் நோட்டமிட்டு அலேக்காக சிலிண்டர் ஒன்றை தூக்கி கொண்டு அபேஸ் செய்து இருசக்கர வாகனத்தில் சென்றனர். அது அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகள் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. இதனால் அந்த பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர்.